நீங்க அந்நிய பாஷையில பேச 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 உங்க வாழ்க்கையில எதெல்லாம் மரித்து போய் இருக்கிறதோ கர்த்தர் அதை மறுபடியும் புதியதாய் மாற்ற வல்லமையுள்ளவர். புதிய கிருபைகளை கொடுத்து கர்த்தர் வழி நடத்த வல்லமையுள்ளவர். நீங்க இந்த இடத்துல காஞ்சு போய் இருந்திருக்கலாம், பட்டு போய் இருந்திருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க அந்நிய பாஷையில இருந்து பேச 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 உங்களுக்குள்ளாக இருந்து ஜீவ நீரோடைகள் ஓடும். அந்த நீரோடைகள் போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவர். அதில் என்னென்னலாம் மறைந்து போய் இருக்கிறதோ, என்னென்னலாம் இல்லாமல் போய் இருக்கிறதோ, கர்த்தர் அதை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ண வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நீங்க அந்நிய பாஷையில இனி நீச்சலின் ஆழத்துக்கு கர்த்தர் இன்னைக்கு உங்களை கொண்டு போக வல்லமையுள்ளவர். நல்ல கையை தட்டி சொல்லுங்க, என் மேல இன்னைக்கு கர்த்தர் நீச்சலின் ஆழத்திற்கு ஆண்டவரே என்னை அழைத்து செல்லுங்கப்பா. நீச்சலின் ஆழத்திற்கு கர்த்தர் என்னை அழைத்து செல்லுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த இடத்துல போகும்போது அந்த இடத்துல ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும் என்று சொல்லி இருக்கிறது. என் வாழ்க்கையில எதெல்லாம் இழந்து போய் இருக்கிறனோ, நான் அந்நிய பாஷையில பேசும்போது அந்த இடத்துல எல்லாம் இழந்து போனதெல்லாம் மறுபடியும் பிழைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க சொல்லி நல்ல கையை தட்டி 2 நிமிஷம் அந்நிய பாஷையில பேசி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ராபா லாபா லோகோ ரபா அல்பலா ரேகா நரோனலா ரபா லிபரோ அல்பலா ரேந்த ரேபா லோரா தாதா ரபா லபா ரபா.